இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது ஆளுகின்ற திமுக அரசு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை திணித்தது. அந்த போராட்டத்தை பாமகவின் மீது திணித்துவிட்டு போராட்டம் நடத்திவிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திய பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீது பல இடங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பழிவாங்கும் நோக்கில் அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் அந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் பாமகவின் மீது வழக்குகளை பதிவு செய்தது இன்றைய திமுக அரசு? ஏன் திட்டமிட்டு காவல்துறை அப்படிப்பட்ட வழக்குகளை போட்டது என்பதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். தருமபுரி மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை காவிரி உபரிநீர் திட்டம், தருமபுரி மாவட்ட விவசாயிகளின் வாழ்வாதார திட்டம். அந்த திட்டத்தை திமுகவும் செயல்படுத்தவில்லை, அண்ணா திமுகவும் செயல்படுத்தவில்லை. அண்ணா திமுக செயல்படுத்துவதாக சொன்னார்கள், ஆனால் முழுவதும் செயல்படுத்தவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய வறண்ட மாவட்டமாக தருமபுரி மாவட்டம் இருக்கிறது. அந்த தருமபுரி மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவால் தொடங்கப்பட்ட போராட்டம் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இவை எதற்கும் செவிசாய்க்காத திமுக அண்ணா திமுக அரசுகள் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய போராட்டத்தை நசுக்க வேண்டும் என்பதற்காக, இன்னும் சொல்ல போனால் அந்த காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றி இருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி போராட வேண்டிய தேவையே இருந்திருக்காது. ஆனால் அந்த காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றாமல் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது போராட்டத்தை திணித்ததே இன்றைய திமுக அரசுதான். அதன் அடிப்படையில் தான் காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று 2 நாட்களுக்கு முன்பு அரை நாள் கடையடைப்பு போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயாவும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதற்காக மக்களிடையே கோரிக்கை வைத்தார்கள். மக்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தாமாக முன்வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற வியாபார பெருங்குடி மக்கள், வணிகர்கள் கடைகளை அவர்களாகவே அடைத்துக் கொண்டார்கள். அந்த போராட்டம் வெற்றி பெற்றது. அப்பொழுது சில இடங்களில் சிலர் உற்சாகமாக ஆர்ப்பாட்டம் நடத்திய பொழுது தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுசாமி உள்ளிட்டவர்கள் மாவட்ட செயலாளர் அரசாங்கம் உள்ளிட்டவர்கள், இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியில் முன்னணியில் செயல்படக்கூடிய மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மீது திட்டமிட்டு வழக்கை திமுக அரசு திணித்திருக்கிறது. அவர்கள் மீது வழக்கு போட்டிருக்கிறார்கள். தேவைப்படுகின்ற நேரத்தில் திமுக அரசு பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த வழக்கை காரணம் காட்டி அவர்கள் கைது செய்வார்கள். அதற்காகவே இப்பொழுது திட்டமிட்டு ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் என்ன கேட்கிறோம்? இந்த நாட்டிலே நீர் வேண்டும், விவசாயத்திற்கு நீர் ஆதாரம் வேண்டும் என்று போராடியவர்கள் மீது வழக்கை பதிவு செய்கிறார்களே, இந்த நாட்டிலே தங்குதடை இல்லாமல் கஞ்சாவை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களில் எத்தனை பேரை கைது செய்திருக்கிறார்கள்? இந்த பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள், ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வழக்கு போடுகின்ற திமுக அரசு இதே வேகத்தை கள்ளக்குறிச்சியிலே காட்டியிருந்து அங்கே விற்பனை செய்யப்பட்ட விஷ சாராயத்தை ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்தி இருந்தால் 66 உயிர்கள் பலி போயிருக்காது. அந்த 66 உயிர்கள் பலி போனதை பற்றி கூட பேசாமல் திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் அதே கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாடு என்று நாடகம் நடத்தினார்கள். மது ஒழிப்பு மாநாடு என்று இவர்கள் நாடகம் நடத்துகிறார்கள். ஆனால் மதுவை கட்டுப்படுத்த தவறிவிட்டு தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் நடமாட்டம் பெருமளவு பெருகி இருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டத்தின் ஆணுவேரை கண்டுபிடித்து அதை வெட்டி வீழ்த்தாமல் போராடுபவர்கள் மீது, நீர் கேட்டு போராடுபவர்கள் மீது இப்படிப்பட்ட பொய்யான வழக்குகளை போடுவது எந்த விதத்தில் நியாயம்? இன்னும் சொல்ல போனால் சர்வதேச போதைப் பொருள் கடத்தலில் திமுகவின் ஜாபர் சாதிக் என்கின்ற அயலக அணி செயலாளருக்கு தொடர்பு இருக்கிறது என்று மத்திய அரசுடைய போதை தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு சிறைச்சாலையில் இருக்கிறார், ஜாமீன் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக வைத்து விற்பனை செய்த அமைச்சர் செந்தில் பாலாஜி 472 நாட்கள் சிறைச்சாலையிலே இருந்தார். மணல் மாஃபியாக்களோடு தொடர்பு வைத்திருந்த செந்தில் பாலாஜி, மணல் மாஃபியாவாக இருந்த செந்தில் பாலாஜி தமிழ்நாட்டிலே சாராயத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று அதற்காகவே திட்டமிட்டு செயலாற்றிய செந்தில் பாலாஜி, அரசு போக்குவரத்து கழகங்களில் வேலைக்கு ஆட்களை சேர்ப்பதற்கு லஞ்சம் வாங்கிய செந்தில் பாலாஜி, இவர்களையெல்லாம் காப்பாற்றி தியாகி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திமுக அவர்களுக்கு ஜாமீன் எடுத்துவிட்டு செந்தில் பாலாஜி மிகப்பெரிய தியாகி என்று பேசுகின்ற முதலமைச்சர், தமிழக மக்களின் வாழ்வாதார பிரச்சனை, தருமபுரி மாவட்ட மக்களின் குடிநீர் பிரச்சனை, தருமபுரி மாவட்ட மக்களின் நீர் தேவை, விவசாயிகளின் வாழ்வாதார பிரச்சனை, இதற்காக போராடுபவர்கள் மீது வழக்கு போடுவது எந்த விதத்தில் நியாயம்? இது எந்த ஜனநாயகம் இவர்களுக்கு அந்த உரிமையை தந்திருக்கிறது? சட்டம் உரிமையை தந்திருக்கலாம், ஆனால் தர்மப்படி இவர்கள் மீது வழக்கு போடலாமா?
இவர்கள் என்ன கொள்ளையடித்தார்களா, கொலை செய்தார்களா, வழிப்பறி செய்தார்களா? மக்களுடைய நீர் தேவைக்காக போராட போனவர்கள் மீது வழக்கு போடுவது. ஆனால் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் தங்குதடை இல்லாமல் நடமாடிக்கொண்டிருக்கிறது. அவர்களை கட்டுப்படுத்த காவல்துறை தவறிக் கொண்டிருக்கிறது. அந்த காவல்துறைக்கு உத்தரவு போட்டு கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தமிழக அரசு தயாராக இல்லை. தமிழக அரசு தடுமாறி கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களுக்காக போராடுபவர்கள் மீது வழக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது. இது என்ன ஜனநாயகம்? இது என்ன மக்கள் நலன் சார்ந்த அரசு என்பதை பற்றி தமிழ் மக்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெகு விரைவில் அதற்கான தண்டனையை திமுக அரசுக்கு கொடுப்பார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.